படம் எப்படி இருக்குங்க?
படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சூர்யா நல்லா எஃபோர்ட்டாக பண்ணியிருக்கா. அப்படி இந்த படம் ரொம்ப மற்ற படத்தை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காங்க. ரொம்ப ட்விஸ்ட்டு வந்து கார்த்திக் ரெண்டாவது பார்ட்டில் வராரு. ரொம்ப ஆர்ஜின், அதாவது பின்னாடி ரொம்ப கா ரொம்ப காலகட்டத்துக்கு பின்னாடி போய் எப்படி எடுத்திருந்தாங்கிறது நல்லா காமிச்சிருக்காங்க. நல்லா காஸ்டியூம் டிசைன்ஸு, மியூசிக் எஃபெக்ட் ரொம்ப நல்லா இருக்குது.
விசுவலைசேஷன் எப்படி இருக்கு? கேமரா அப்படியெல்லாம் எப்படி டிஃப்ரெண்டாக கொடுத்துருக்காங்க
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வராத அளவுக்கு கொடுத்துருக்காங்க.
அப்படிங்களா?
ம்,
ஓகே. முந்நூறு கோடி செலவு பண்ணி படம் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாரு.
அதுக்கூட எஃபோர்ட் இருக்குது, எஃபோர்ட் இருக்குது.
அதுக்கு நான் எஃபர்ட் இருக்கு. பாட்டெல்லாம் எப்படி இருக்குங்க?
பாட்டில் ரொம்ப நல்லா வந்துருக்கு.
மியூசிக் பிஜிஎம் எல்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் ரொம்ப எஃபெக்ட் நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ, thank you.
Okay, thank you sir. Bro படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? தல படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு ப்ரோ? படம் எப்படி இருக்குங்க?
நான் படம் அருமனா பார்ட் டூக்காக வெயிட்.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு ப்ரோ? படம் எப்படி இருக்குங்கண்ணா? படம் எப்படி இருக்குங்க? ப்ரோ படம் எப்படி இருக்கு?
படம் படம் விஷயம் படம் சூப்பரா சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
படம் எப்படி இருக்கு?
படத்தில் சூர்யா கத்திக்கிட்டே இருக்காரு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருக்குண்ணா.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ப்ரோ படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு ப்ரோ? படம் எப்படி இருக்குங்க?
படம் அல்டிமேட் படம்.
படம் எப்படி இருக்கு ப்ரோ?
பார்ட் டூக்காக நான் வெயிட் பண்றேன் ப்ரோ. ஓகேவா? Kanguva வந்து ஆயிரம் கோடி அடிக்கும்னு.
ஆயிரம் கோடி அடிக்குமா?
ஆ, ஆயிரம் கோடி கண்டிப்பா அடிக்கும். பாகுபலியோட அது டபுளாவே அடிக்கும்.
அடிக்குமா? Thank you thank you.
Bro part two waiting bro, part two waiting bro.
படம் சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு bro. Part two தான் ப்ரோ. வெரி
கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பாக்குறீங்களா? கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அதோட நல்லா இருக்கு ப்ரோ.
அப்படியா? ஓகே. முந்நூறு கோடி லட்சமா?
ஞானவேல் ராஜா பெட்டி ரெடி பண்ணி சொல்லுங்க.
Three thousand crores. கடைசியா கார்த்தி வராரு ப்ரோ, படத்தை தூக்கி சொருவிட்டாரு ப்ரோ. கடவுளே அஜித்.
படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு ப்ரோ?
ப்ரோ நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
படம் ப்ரோ எப்ப ஆரம்பிச்சே தெரியல ப்ரோ, அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு ப்ரோ.
அதுக்குள்ள பார்ட் போச்சு.
மேம் மன்னிச்சுக்கோங்க மேம்,
காலையில தான் கட் அடிச்சு வந்தோம் மேம், மன்னிச்சுக்கோங்க மேம்.
மிஸ்டர் கிளாசிக்கா வந்துருக்கலாம் மேம்.
அவ்வளவுதான், கிளாஸுக்கே போயிருக்கலாம்.
கிளாசிக்கா போயிருக்கலாம் மேம்.
Okay, thank you.